தோட்டத்துக்கு வந்தாச்சு. கொத்தமல்லி தோட்டத்துக்கு தண்ணி போட்டுருக்கோம். பாருங்க எப்படி இருக்குது தோட்டம்னு சொல்லிட்டு. கரெக்டாக என்னையோட இருபத்தி ஒரு நாள் ஆயிடுச்சு நம்ம தோட்டத்துக்கு. தண்ணி எப்படி போட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா தொட்டி மூலிமா. பாருங்க, தொட்டி மூலியமாக தான் போட்டுருக்கோம். அது ச- சம்பு மோட்ரு வச்சு அது மூலியமாக தான் ஓட்டிருக்கோம் தண்ணி. காலையிலேயே இந்த மாதிரி ஒரு இயற்கையான ஒரு சூழல்லாம் பார்க்குறதுக்கு உங்களுக்கு கொடுத்து வச்சுருக்கணும். ஏன்னா விவசாயம் பண்ணுற அண்ணாக்களுக்கு இதெல்லாம் நார்மல் தான். எங்கள் காலையிலேயே இதுதான் வேலையாகவே இருக்கும். ஹாய்ண்ணா, குட் ஹாய் அண்ணா, good morning, how are you? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? டிஎஸ்கே அண்ணா வணக்கம். என்னவோ மேலே பார்க்குறாரு இவர். எப்படி இருக்குது ஃபீல்டுன்னு சொல்லுங்கள். இது கொத்தமல்லி, அந்த பக்கம் பாவக்காய் செடி இருக்குது. டிஎஸ்கேனா டன்னா. காலையில இதுதான் ஒர்க்கு. காலைல வந்தோமா, தோட்டத்தை ஒரு ரவுண்ட்ஸ் அடித்தோமா, தோட்டத்துக்கு இது தண்ணி போடணுமோ அதெல்லாம் தண்ணி போட்டு விட்டு அடுத்த வேலை என்னவோ அதை தான் பார்க்கணும் first. Bro good morning Ravi bro, good morning, good morning. Mayakrishnan good morning bro, good morning, good மார்னிங்ண்ணா. வாங்க வாங்க. எப்படி இருக்கு காலையிலேயே? இப்போ தான் சூரிய உதயமே வருது. வாங்க வாங்க வாங்க. தண்ணி ஓடிட்டு இருக்கு, தெரியுதுன்னு நினைக்கிறேன். எப்படி இருக்கு நம்ம ஊர், நம்ம விவசாயம்லாம்? என்ன சொல்கிறாரு? திடீர்னு லைவ் போட்டிருக்கீங்க காலையிலேயே. அண்ணா என்ன நீங்கள் டெய்லி ரெகுலராக லைவ் போடுறீங்க? நான் என்றைக்கோ ஒரு நாள் போடுறேன், சப்போர்ட் பண்ணுங்க. அண்ணா வேலைக்கு போயிட்டு வந்துட்டாருன்னு நினைக்கிறேன். அண்ணா என்ன சொல்கிறாரு? செம்மையாக என்ஜாய்மெண்ட்டா? தோட்டத்துக்கு வந்தாலே காலையிலே ஒரு என்ஜாய்மெண்ட் தான். எப்படி இருக்கு நம்ம தோட்டம் சொல்லுங்கள். என்ன போட்டிருக்கேன்னா தெரியும், பார்த்தா தெரியுதுல்ல. இருங்க, ஆ பாருங்க, கொத்தமல்லி தான் ஒரு ஒன்றரை ஏக்கருக்கு போட்டிருக்கோம். பார்த்தா தெரியும். ஏழுமலை அண்ணா ஹாய். ஹாய்ண்ணா, ஹாய்ண்ணா ஏழுமலை அண்ணா. எப்படிண்ணா இருக்குது தம்பியோட தோட்டம்னு பாருங்கண்ணா. சூப்பர் மாயகிருஷ்ணன் அண்ணா சூப்பர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அண்ணா என்ன சொல்கிறாரு? என்ன வெரைட்டி அப்படின்னு கேட்டிருக்கீங்களா? என்னன்னா இப்போல்லாம் ஒன் மந்த் கொத்தமல்லி தானே வருது. நம்ம வந்து பிரதர்ஸ் போட்டிருக்கோம். அதிகமாக இப்போ தான் வருது. ரெண்டு மாதத்துக்கு வர வேண்டிய மல்லியை இருபத்தஞ்சி நாள் ஒரு மாதத்தில் கொண்டு வர்ற மாதிரி வந்துருச்சு. அண்ணா வணக்கம், சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? டீ காப்பி சாப்பிட்டாச்சா? டிஎஸ்கே அண்ணா டீ சாப்பிட்டாச்சுன்னா சாப்பாடெலாம் இன்னும் இல்லை. சாப்பாடெலாம் பத்து மணிக்கு மேலே தான். பத்து மணிக்கு தான் சாப்பாடு வரும். யார் அது? சின்ன சேலஞ்சு வீடியோ எடுத்து போடுங்க. அப்படியா? என்ன சேலஞ்சுன்னு சொல்லுங்கள், தெரியல எனக்கு. ஏழுமலை அண்ணா எதுக்காக இந்த மாதிரி ஒரு கமெண்ட் போட்டிருக்கீங்க? ஏழுமலை அண்ணா பார்த்து நீங்கள். பாவக்காய் செடிக்கு குச்சி போட்டாச்சு. போட்டாச்சுன்னா ஒரு பாதி போட்டிருக்கோம். இது இதுக்கு மேலே தான் போடணும். மாமா குச்சி கரெக்டாக போட்டிருக்கோமான்னு பார்த்து சொல்லுங்கள் யாராச்சும். எப்படி ஓகேவா குச்சி போட்டிருக்கிறது? என்னவோ சொல்லியிருக்காரு லக்ஷ்மி கேப்ஸ் அண்ணன். கமெண்ட் படிக்கலையே. ஆனால் படிச்சுட்டு தானே இருக்கேன், படிச்சுட்டு தான் இருக்கேன். பாருங்க, ரொம்ப நாள் கழித்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து பாவக்காய் செடி நட்டிருக்கோம். செடி என்ன கண்டிஷனில் இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். கொடி ஏற ஆரம்பிச்சிருச்சு. இங்கே பாருங்க, கொடி ஏற ஆரம்பிச்சிருச்சு. அது டக் டக்குன்னு இப்போ ரெடி பண்ணணும் நம்ம. ஃபார்மிங் என்ன சொல்லிட்டுருக்காரு அண்ணன்? village ஃபார்மிங்கா? இவர் வணக்கம் டிஎஸ்கே அண்ணனுக்கு.
எல்லாருக்கும் இதே ஒரு காலை வணக்கம். இந்த பக்கம் இன்னும் குச்சி போடலை. இந்த களை எடுக்கிறதுக்கு டில்லரை வச்சு தான் களை எடுத்து விட்ருக்கோம். இருந்தாலும் நல்லா இருக்குது டில்லரில் களை எடுத்து விட்றது அப்படிங்கிறது. ஒரு இருபது பேர் கூலி ஆளியோட காஸ்ட்டை கம்மி பண்ணி ஒரு ஒரு முந்நூறுரூபா செலவில் வேலை முடிஞ்சிருச்சு. சேலஞ்ச் வீடியோ போடுங்க ப்ரோ. என்ன சேலஞ்ச் வீடியோ போடலான்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். என்னாச்சு அண்ணனுக்கு இப்படி சொல்லிட்டு இருக்காரு? இன்றைக்கி வேலை என்னென்னா குச்சி போடணும். டைம் ஆயிடுச்சு வேறு, ஆல்ரெடி லேட்டு. எப்பயோ போட்டிருக்கணும். இதுக்கு மேலே தான் போட ஆரம்பித்து அதுக்கு சரடு போடுறது, அப்புறம் மேலே டேப் வேறு இழுக்கணும், பந்தல் போடணும், ஏகப்பட்ட வேலை இருக்குது. ஃபுட்டு ஈட்டிங்கா? ஃபுட்டு ஈட்டிங்னா நம்ம களி சாப்பிட்றதாங்க ஃபுட்டு ஈட்டிங் போடணும். போட்டுடலாமா? யார் ரெண்டு உருண்டை களி சாப்பிட்றீங்கன்னு சொல்லிட்டு என்ன சொல்லியிருக்காரு அண்ணன்? என்னது என்னென்ன இது விடுன்னு ரத்தம் ரவி ப்ரோ சேலஞ்ச். ஆ okay okay okay. எப்படி இருக்கீங்க அண்ணா? நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஃபுட் சேலஞ்சு வேறு போட சொல்லியிருக்காரு. ஃபுட் சேலஞ்சுனால் நமக்கு களி சாப்பிட்றது தான் ரொம்ப பிடிக்கும். போட்டால் களி சாப்பிட்றது தான் ஃபுட் சேலஞ்ச் வீடியோவை போடணும் நான். சரி போடலாம். என்ன ஃபுட்டு சாப்பிட்ற சேலஞ்சுன்னு சொல்லுங்கள், அதுக்கேற்ற மாதிரி போடலாம். எப்படி இருக்கு நம்ம தோட்டம் பாருங்கள். காலையிலே வந்தால் எப்படி சொல்கிறது, ஒரு மனசுக்கு ஒரு ஆறுதல். அதே போல் ஒரு வாக்கிங் போன மாதிரி இருக்கும். காலைல வீட்டிலேருந்து எழுந்து வந்தோம்னா அப்படியே தோட்டத்தை சுற்றி பார்த்தா எப்படியோ ஒரு காலைல எழுந்திரிச்சு ஜாகிங் போகிறதில்ல, ஒரு ஐநூறு மீட்டர் நடந்த மாதிரியோ, கிட்டத்தட்ட ஐநூறு மீட்டர் இல்லை, ஒரு ஒரு கிலோமீட்டர் நடந்த மாதிரி நடக்க வேண்டியிருக்கு. அப்படியே சுற்றி சுற்றி நடந்துகிட்டே இருக்க வேண்டியது தான். என்ன சொல்லியிருக்காருன்னா, களி செய்கிற வீடியோ எடுத்து போடுங்க ப்ரோ, how to make களி. கண்டிப்பாக களி செய்கிற வீடியோ தானே, அது ஒரு பிரச்சனை இல்லை, ரொம்ப ஈஸியானது தான், போட்டுடலாம். நிறைய பேர் கேட்டே இருக்கீங்க களி எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கு ஒரு வீடியோ போடலாம், நல்லா இருக்கும்ல. உங்களுக்கு ஒரு குட் மார்னிங். அப்புறமா சூரியன் வந்துட்டார், அவருக்கு ஒரு குட் மார்னிங் சொல்லிடலாம் காலையிலேயே. சரி ஓகே பாய்.
சேலஞ்சுக்கு நான் ரெடி. யார் வரீங்கன்னு சொல்லுங்கள் சேலஞ்சுக்கு.